முதற்கண் அஇஅதிமுக தலைமையில் பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள் நிலவிய நேரத்தில் தைரியத்தோடும் துணிச்சலோடும் அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மகத்தான மக்கள் நேச கூட்டணியை அமைத்தார். இன்று எங்கள் கூட்டணி, அதாவது அஇஅதிமுகவுடைய தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய இந்த கூட்டணி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமல்ல, தமிழகத்திலேயே ஒரு முதல்நிலை கூட்டணியாக விளங்குகிறது. எனவே அந்த மகத்தான கூட்டணியை அமைத்துக் கொடுத்திருக்கக்கூடிய அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என் சார்பாகவும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்கு முந்தைய சூழலாக இருந்தாலும் சரி, அதற்கு பிந்தைய சூழலாக இருந்தாலும் சரி, இந்த தொகுதியில் நான் ஏற்கனவே 6 முறை போட்டியிட்டிருக்கிறேன். வாக்காளர் பெருமக்களிடத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அறிமுகமானது, போட்டியிட்ட வேட்பாளர்களை ஒப்பிட்டு பார்த்தது, தென்காசி தொகுதியில் நிலவக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் இவையெல்லாம் கணக்கில் கொண்டு இதுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தேர்தலில் எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு அமோகமான ஆதரவை இந்த மக்கள் அளித்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த தொகுதியில் நான் வெற்றி பெறுவது நிச்சயம். கணிசமான அளவுக்கு வாக்கள் வித்தியாசத்தில் இந்த தொகுதியில் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன். அதுதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது. தேர்தலுக்கு முன்பாக இருந்த கருத்து வேறு. ஆனால் அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து சமுதாய மக்களும் அதாவது எல்லோருமே மனப்பூர்வமாக, சதவீதங்கள் வேண்டுமென்றால் வித்தியாசம் இருந்திருக்கலாம் தவிர எல்லோருமே ஆதரித்தார்கள், எல்லோருமே வாக்களித்தார்கள் அப்படிங்கிறதான் இந்த தொகுதியினுடைய சிறப்பம்சம். எந்த நோக்கத்திற்காக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து தொடர்ந்து நான் போட்டியிட்டு வந்தேனோ அந்த நோக்கம் இந்த தேர்தலிலே நிறைவேற்றியிருக்கிறதுங்கிறது தான் மிக முக்கியம். அந்த வகையில் மிகப்பெரிய இருந்தது, அமைதியாக நடந்ததுக்கு காரணமே அது சமுதாய நல்லிணக்கத்தை எல்லோரும் விரும்புகிறார்கள், இந்த தொகுதி வளர்ச்சியடைய வேண்டும் என்பது எல்லோருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் அதாவது இந்த தொகுதியினுடைய அனைத்து சமுதாய பெரியோர்களுக்கும் மக்களுக்கும், அதாவது அனைத்து மத மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை பொறுத்த மட்டிலும் நான் தேர்தல் நேரத்தில் என்ன வாக்குறுதிகளை கொடுத்தோனோ அந்த வாக்குறுதிப்படி நிச்சயமாக தொடர்ந்து இந்த நம்முடைய தொகுதி மக்களுடைய மேம்பாட்டிற்காக, முன்னேற்றத்திற்காக கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன். அதுக்கு பிறகு நான் நிச்சயமாக அந்த தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி நடந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.